வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கண்டி அலதனிய பகுதியில் பேருந்து விபத்து, 20க்கும் மேற்பட்டோர் காயம். ரம்பொடை பேருந்து விபத்து விசாரணையில் வெளியான தகவல். ரம்பொடை கிரண்டியல விபத்து, மீட்கப்பட்ட 6 மாத குழந்தையின் தற்போதைய நிலை. மட்டக்களப்பில் இன அழிப்பு வார நிகழ்வில் மக்களை அச்சுறுத்திய போலீஸ் உத்தியோகத்தர். முள்ளிவாய்க்கால் கஞ்சிவாரம் ஆரம்பம். தமிழின அழிப்புக்கு நீதி கிடைக்க துணை நிற்கும் கனடிய தேசத்திற்கு ஈழத்தமிழர்கள் சார்பாக நன்றி தெரிவித்த சபா குகதாஸ். கனடாவில் திறக்கப்பட்ட நினைவுச்சின்னம் இலங்கை கவனம். வெசாக்கை முன்னிட்டு தமிழர் பகுதிகளில் தன்சல்கள் வழங்கல். வாட்டி வதைக்கப் போகும் வெப்பம் வானிலையில் இன்று ஏற்பட போகும் மாற்றம். இந்த தலைப்புச் செய்தி கனேடிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திலும் ஒலிபரப்பு செய்யப்படுகின்றது. இனி விரிவான செய்திகள். கொத்மலை ரம்பொட கிரண்டியல்ல பகுதியில் அரசு பேருந்து 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாக்கி 21 பேர் உயிரிழந்த துயரம் ஆற முன்னர் மற்றொரு பேருந்து விபத்து தொடர்பில் தகவல்கள் வெளியாகி மக்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இதன்படி வெசாக் யாத்ரீகர்கள் குழுவை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்று நேற்றிரவு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த பேருந்து வீதியை விட்டு விலகி விபத்திற்குள்ளானதில் 20 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து நேற்றிரவு அலதனிய ஜலிகலக பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பரிகம, கண்டி மற்றும் பேராதனை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த விபத்து தொடர்பிலான விசாரணைகள் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். ரம்பொடை கரண்டியல்ல பகுதியில் 22 பேருக்கு மரணத்தை ஏற்படுத்திய விபத்துடன் தொடர்புடைய பேருந்தில் நடத்தப்பட்ட ஆரம்ப பரிசோதனையில் பேருந்தில் இயந்திர குறைபாடுகள் எதுவும் இல்லை என்று மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் விபத்து நடந்த இடத்திற்கு அருகிலுள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. அதனூடாக சாரதி பேருந்தை ஆபத்தான முறையில் ஓட்டிச் சென்றதாக எந்த அறிகுறிகளும் அவதானிக்கப்படவில்லை என்று நுவரெலியா மாவட்ட பிரதான மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்தார். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ளும் சிரேஷ்ட மோட்டார் வாகன பரிசோதகர்களை கொண்ட குழு விரிவான அறிக்கைகளை தயாரித்து மோட்டார் வாகன ஆணையாளர் நாயகம் மூலம் விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சரிடம் சமர்ப்பிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இந்த விபத்து பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக நிகழவில்லை என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
அதன்படி பேருந்தில் அளவுக்கு மீறிய பயணிகள் பயணித்தமை மற்றும் அதிக களைப்பு காரணமாக சாரதிக்கு உறக்கம் ஏற்பட்டமை ஆகியவை விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாக நுவரெலியா மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார மேலும் தெரிவித்தார். எனினும் இந்த சம்பவம் தொடர்பாக விசேட குழு மூலம் தற்போது விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதன் பின்னர் விபத்திற்கான உறுதியான காரணங்கள் வெளிப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை நேற்று பிற்பகல் முதல் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் நேற்று காலை பல உடல்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன. இறந்தவர்களில் அடையாளம் காணப்படாத ஒருவரின் உடலும் இருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் 17 முதல் 79 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் அவர்கள் ஹாஸ்லந்த, திசமஹாராம, பேராதனிய, மொனராகல, லுணுகம்வெகர, பன்னில மற்றும் குருநாகல் பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவார். அத்துடன் எதிலிவெவ, பண்டாரவளை, அம்பகஸ்தோவ, கந்தலாய், சிலாபம், ஃபல்பித்திகம் மற்றும் மதவாச்சி ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்களும் உள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இதனிடையே காயமடைந்த 43 பேர் இன்னும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. மேலும் குறித்த விபத்தில் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட 6 மாத குழந்தையின் உடல்நிலை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் கம்பளை ஆதார மருத்துவமனையிலிருந்து பேராதனை போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட 3 குழந்தைகளில் ஒன்றான 6 மாத குழந்தை தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் குழந்தையின் உடல்நிலை படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்பி வருவதாக பேராதனை போதனா மருத்துவமனையின் இயக்குநர் AMS Weerabandara தெரிவித்தார். கம்பளை மருத்துவமனையிலிருந்து 6 மாத குழந்தை, 6 மற்றும் 11 வயது 2 குழந்தைகள் தனது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். மூவரில் 6 மாத குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவமனை இயக்குநர் தெரிவித்தார். நேற்று மதியம் குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதென்றும் மேலும் குழந்தையின் முதுகெலும்பு, சிறுநீர் பாதை மற்றும் மார்பு குழிக்கு அருகில் அடிவயிற்றின் கீழ் பகுதியில் கடுமையான சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறப்பு மருத்துவர்களின் கூற்றுப்படி குழந்தைக்கு மற்றொரு அறுவை சிகிச்சை தேவைப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணத்தில் தென்னிலங்கை சுற்றுலா பயணிகள் பேருந்து மீது நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளனர். வேலணை பகுதியிலிருந்து யாழ்ப்பாண நகர் நோக்கி வந்த பேருந்து மோட்டார் சைக்கிள் ஒன்றினை முந்திச் செல்ல முற்பட்ட போது இடம் தரவில்லை என்று மோட்டார் சைக்கிளில் வந்த மூவரும் பேருந்து சாரதியுடன் முரண்பட்ட நிலையில் பேருந்தின் கண்ணாடிகளை அடித்துடைத்துவிட்டு தப்பி சென்றனர். குறித்த தாக்குதல் சம்பவத்தில் பேருந்திலிருந்த இருவர் காயங்களுக்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பில் இன அழிப்பு வார நிகழ்வு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த மக்களை அச்சுறுத்தும் வகையில் சீருடையில் மக்களை புகைப்படம் வீடியோ எடுத்த போலீஸ் உத்தியோகத்தர் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினரினால் எச்சரிக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார். தமிழின அழிப்பு வாரம் நேற்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வுபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. மட்டக்களப்பில் பெருமளவான மக்கள் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சத்ருகொண்டா நினைவு தூபிக்கு அருகில் தமிழின அழிப்பு வாரம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது அங்கு சிவில் உடையில் வந்த கொக்குவில் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் என்று அறியப்படுகின்ற ஒருவர் நிகழ்வினை படம் பிடித்ததுடன் நிகழ்விற்கு வந்தவர்களையும் புகைப்படம் எடுத்ததுடன் அங்கு நடைபெறுகின்ற நிகழ்வுகளையும் வீடியோ செய்கின்ற நடவடிக்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டிருந்தார். இது தொடர்பில் அவதானித்த சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் அவர்கள் போலீஸ் உத்தியோகத்தரை நோக்கி, நாங்கள் அமைதியான முறையில் எங்கள் உறவுகளை நினைவு கூறுகின்ற நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கின்ற போது இங்கு வந்து ஏன் இவ்வாறான பதிவு செய்யும் நடவடிக்கைகளை எடுத்து மக்களை அச்சுறுத்துகின்றீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். அங்கிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத்தும் இதே விடயத்தை குறிப்பிட்டார். உங்களுக்கு இவ்வாறான செயற்பாடுகளை யார் செய்ய சொல்லி அனுப்பியிருந்தார்கள் என்ற வகையான கேள்விகளை கேட்டபோது குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் அங்கிருந்து சென்றார். அரசாங்கம் இவ்வாறான நிகழ்வுகளை நடத்துவதற்கு தடைகளை விதிக்காத போதிலும் இவ்வாறான போலீசார் நிகழ்வுகளை குழப்பும் வகையில் செயற்படுவதாக அங்கிருந்தவர்கள் விசனம் வெளியிட்டனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தை முன்னிட்டு நேற்று தினம் தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தில் ஆத்மா சாந்தி வழிபாடு இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் கனேடிய அரசாங்கமும் மக்களும் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்ற சகல நடவடிக்கைகளையும் ஈழத்தமிழர்கள் பெரு அவாவுடன் வரவேற்பதுடன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இலங்கையில் 2009ஆம் ஆண்டு யுத்த களத்தில் இடம்பெற்றது தமிழின படுகொலை என்பதை கனடிய அரசாங்கம் பாராளுமன்றத்தில் பிரகடனப்படுத்தியதுடன் ஒவ்வொரு வருடமும் மே மாதம் இனப்படுகொலை வாரமாக அனுஷ்டிப்பதுடன் தமிழின படுகொலை தொடர்பான வரலாறுகளை மாணவர்களுக்கு தெளிவூட்டல் எனும் வேலை திட்டம், அத்துடன் தற்போது பிரம்டன் நகர சபை பகுதியில் தமிழின படுகொலை நினைவகம் எனப்படுகின்ற தூபி அமைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிடைக்க மிக பெரும் பக்கபலமாக கனடிய அரசு செயற்படுதல் என்பன முக்கியமான விடயமாக அவர் தெரிவித்தார். மனதை உருக்கும் செயல் பிரம்டன் நகர பிதா பேட்ரிக் பிரவுன் ஆற்றிய உரை என்றும் தெரிவித்தார். தமிழின படுகொலையை மறக்கின்றவர்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கொழும்பு செல்லுங்கள், கனடாவில் இடமில்லை என்பது பொதுவெளியில் தெரிவிக்கப்பட்டமை உண்மைதான் என்றும் தமிழர் தாயக மக்களுக்கு இனப்படுகொலை இல்லை அல்லது முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் தமிழின படுகொலை இடம்பெறவில்லை என்று தெரிவிக்கும் எவரையும் தாயக அரசியல் அரங்குக்குள் அனுமதிக்கக்கூடாது என்றும் அவர் தெரிவித்தார். புலம்பெயர் தேசங்களில் வாழும் அனைத்து ஈழத்தமிழர்களும் தாங்கள் வாழும் நாடுகளில் தமிழின படுகொலைக்கான நீதியின் கதவுகள் திறப்பதற்கான பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார்.
இதேவேளை கனடாவில் வசிக்கும் தமிழர்கள் சிலர் அந்த நாட்டின் பிரம்டன் நகரில் விடுதலை புலிகள் அமைப்பின் ஈழம் வரைபடத்தை உள்ளடக்கிய தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் ஒன்றை திறந்து வைத்துள்ளதாக சமூக ஊடகங்களில் வீடியோ ஒன்று பரவி வருகின்றது. இது தொடர்பாக கனடாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திடமிருந்து அறிக்கை ஒன்றை கோருவதற்கு எதிர்பார்ப்பதாக மேற்கொண்ட விசாரணையில் வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய வெசாக் விழா வாரத்தினை முன்னிட்டு மட்டக்களப்பு நகரில் நேற்று மாலை பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற்றதுடன் பொதுமக்களின் வருகை காரணமாக நகருக்குள் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு தலைமையக போலீசாரின் ஏற்பாட்டில் நேற்று மாலை மட்டக்களப்பு நகருக்குள் தேசிய வெசாக் வார நிகழ்வுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டன. இதன்போது மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வெசாக் அலங்கார தோரணம் அம்பிட்டிய சுமணரட்ன தேரர் மற்றும் அதிதிகளால் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்களராம விகாரை வளாகத்தில் மட்டக்களப்பில் உள்ள போலீஸ் நிலையங்களினால் அமைக்கப்பட்ட வெசாக் கூடுகள் அதிதிகளினால் திறந்து வைக்கப்பட்டது. அத்துடன் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு தஞ்சல்கள் வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. வெசாக் நிகழ்வினை காண மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருமளவான மக்கள் குழுமியதன் காரணமாக அந்த பகுதியில் சன நெருக்கடி ஏற்பட்டதுடன் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு போலீசார் பெரும் பிரயத்தனங்களை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. வெசாக் பௌர்ணமி தினமான நேற்று இராணுவத்தினரின் ஏற்பாட்டில் விஸ்வமடு சந்தி பகுதியில் படிஸ் மற்றும் தேநீர் தானம் வழங்கப்பட்டது. பெருமளவானோர் கலந்து கொண்டார்கள். பொது சுகாதார பரிசோதகர்களின் மேற்பார்வையின் கீழ் தஞ்சல்கள் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வெசாக் பண்டிகையை முன்னிட்டு சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தின் ஏற்பாட்டில் சம்மாந்துறை போலீஸ் நிலையம் முன்பாக பிரதான வீதியில் மாபெரும் கடலை அன்னதானம் நேற்று சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது வீதியில் சென்ற அதிகளவான பொதுமக்களுக்கு தேநீர், குளிர்பானம் என்பவற்றை தானமாக வழங்கி வைத்தனர். ஏராளமான பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ராணுவ முகாம்கள், போலீஸ் நிலையங்களில், வைத்தியசாலைகளிலும் வெசாக் வெளிச்சக்கூடங்கள் பரவலாக காட்சிப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீசாரும் வெசாக் தினத்தை முன்னிட்டு நேற்று மாலை பால் பாயசம் வழங்கினர். வீதியில் சென்ற மக்களுக்கு இவ்வாறு பால் பாயசம் வழங்கப்பட்டது. மக்களும் ஆர்வத்துடன் பால் பாயசத்தை வாங்கி அருந்திச் சென்றதை அவதானிக்க முடிகின்றது. இதேவேளை யாழ் கொடிகாமம் போலீஸ் நிலையத்தில் நேற்று ஐஸ்கிரீம் தன்சல்கள் வழங்கப்பட்டது. பௌத்தர்களின் வெசாக் பூரணையை முன்னிட்டு மக்களுக்கு இலவசமாக இந்த ஐஸ்கிரீம் தன்சல் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதிகரித்த வெப்பநிலையானது நாட்டின் பல பகுதிகளில் இன்று கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு இன்று வரை செல்லுபடியாகும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் அம்பாறை, மட்டக்களப்பு, பொலன்னறுவை மற்றும் மொனராகலை மாவட்டங்களின் சில பகுதிகளில் இன்று மனித உடலால் உணரப்படுகின்ற வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.